ஹதீஸ் பத்தொன்பது. சிர்ரு இப்னு ஹுபைஷ் என்பார் அறிவிக்கின்றார், நான் சௌஃபான் இப்னு அஸ்ஸாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் உழுவின் பொழுது காலுறை மீது மசகு செய்வது பற்றி கேட்பதற்காக வந்தேன். சிர்ரே, நீ வர காரணம் என்ன என்று கேட்டார். கல்வியை தேடி என்று கூறினேன். உடனே அவர், கல்வியை தேடுபவர் தான் தேடிய கல்வியை கொண்டு திருப்தி அடைவதற்காக வானவர்கள் தங்களின் இறக்கைகளை விரித்து வைக்கிறார்கள் என்று கூறினார். மலஜலம் கழித்த பின் காலுறைகள் மீது மசகு செய்வது குறித்து என் மனதில் ஊசலாட்டம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களில் ஒருவராக நீங்கள் இருக்கிறீர்கள். இது குறித்து ஏதேனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி அதை நீங்கள் கேட்டதுண்டா என்று உங்களிடம் கேட்பதற்காக வந்தேன் என்று நான் கூறினேன். ஆம், நாங்கள் பயணத்தில் இருந்தபோது மூன்று தினங்கள் எங்கள் காலுறைகளை நாங்கள் கடற்ற வேண்டியதில்லை. ஆனால் கடமையான குளிப்பிற்காக மட்டும் கடற்ற வேண்டும். எனினும் மலஜலம் தூக்கம் காரணமாக கழற்ற தேவையில்லை. பின்னர் அதை பற்றி ஏதேனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற அதை நீங்கள் கேட்டுள்ளீர்களா என்று நான் கேட்டேன். ஆம், ஒரு பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தோம். அப்பொழுது பெரும் சப்தத்துடன் ஒரு கிராமவாசி முஹம்மது என இறை தூதரை அழைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை போல் தன் சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்கள் என்றார்கள். உடனே கேடு உண்டாகட்டும், உன் சப்தத்தை குறைப்பீராக, நிச்சயமாக நீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் இருக்கின்றீர், இதை விட்டும் தடுக்கப்பட்டுள்ளீர் என்று அவரிடம் கூறினேன். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் குரலை தாழ்த்த மாட்டேன் என்று கிராமவாசி கூறினார். பின்னர் அவர் இறை தூதரிடம், ஒருவர் ஒரு கூட்டத்தாரை சேர்ந்தவர் அல்ல, ஆனால் அந்த கூட்டத்தாரை அவர் நேசிக்கின்றார், அந்த மனிதரின் நிலை என்ன என அந்த கிராமவாசி கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனிதர் மறுமையில் தான் நேசிப்பவர்களுடன் இருப்பார் என்று கூறினார்கள். எங்களுடன் பேசிக் கொண்டிருந்த அவர்கள் மேற்கு திசையில் நெடுந்தொலைவில் உள்ள வாசல் பற்றியும், ஒருவர் அந்த தொலைவை நாற்பது அல்லது எழுபது வருடம் பயணித்தால் தான் அடைவார் என்றும் கூறினார்கள்
என சௌஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
ஷாம், அதாவது சிரியா நாட்டின் திசையில் அந்த வாசல் உள்ளது. வானங்கள் பூமியை படைத்த நாளிலேயே அதையும் அல்லாஹ் படைத்தான். பாவ மன்னிப்பு கோருவதற்காக அந்த வாசல் திறந்தே இருக்கும். மேற்கே சூரியன் உதயமாகும் வரை
அந்த வாசல் அடைக்கப்பட மாட்டாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்
என இதன் அறிவிப்பாளர் வரிசையில் இடம்பெறும் சுஃபியான் என்பார் கூறுகின்றார். திர்மிதீ மூன்று ஐந்து மூன்று ஐந்து.